அந்த கேப்ல சத்துரு ஒரு மனிதனை விழ வைப்பான். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ ஊழியக்காரருடைய ஊழியங்கள் வெற்றியா இருக்கும் போது அடுத்த கணமே அவர் விழுந்து போனதை நான் அறிந்திருக்கிறேன். இருக்கீங்களா? சும்மா இருக்கும்போது இல்லை, ஒரு காரியத்தை சக்சஸ் பண்ணும்போது, ஒரு காரியத்தை சக்சஸ் பண்ணும்போது பாருங்க, அங்குதான் நமக்கு என்ன இருக்கா தெரியுமா? தேவ சத்தத்தை கேட்க முடியும். யோசித்து பாருங்க, ஆபிரகாம் பிள்ளை பலிபீடத்தில் வச்சிட்டான். அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவனுக்கு இப்போ ரத்தம் எப்படி ஓடி இருக்கும்? அவன் ஹாஸ்பிட்டலாம் எப்படி இருந்திருக்கும்? கத்தியை கையில் எடுத்துட்டான், ஓங்கிட்டான். ஒரு செகண்ட் அந்த நேரத்தில் கடவுளுடைய வார்த்தை கேட்டான் பாருங்க, நம்மளால கேட்க முடியாது. உற்சாகம், உற்சாகத்துல நம்ம என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாது. இந்த நேரத்தில் உதவி செய்யறது தான் நமக்கு யார் இருப்பான்? பரிசுத்த ஆவியானவர் வேணும். அல்லேலூயா. இந்த நேரத்தில் உதவி செய்வது பரிசுத்த ஆவியானவர் வேணும். இன்னைக்கு திருச்சபைகள் ஆராதனை என்ற பேரில் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் ஏன் வாசிக்கிறது யாரும் தெரியாது, பாடுறது யாரும் தெரியாது. ஆனா ஜனம் என்ன பண்ண தெரியுமா? கையை தட்டி ஆற வாரமா இருப்பாங்க. பெரிய ஆண்டவர் நீ பெரிய ஆசீர்வாதத்தை தந்தார்ப்பா, பெரிய காரியத்தை தந்தார்ப்பா. வந்த நூறு பேர்ல எத்தனை பேர்ப்பா பாவத்தை ஜெயிச்சாங்க? எத்தனை பேர் பாவத்து மேல வெற்றியை வாழ்ந்தாங்க? எத்தனை பேர் பாவத்தை குறித்து அறிவு இருக்கிறது? எத்தனை பேர் தனிப்பட்ட வாழ்க்கையில் வருகிற டெம்டேஷன் ஜெயிக்கிற பலன் எத்தனை பேர் பெற்றுக் கொண்டார்கள்? பரிசுத்தாவி இல்லாமையே இன்னைக்கு ஆராதனைகள் நடக்கிறது. பரிசுத்தாவி இல்லாமையே போலியான காரியங்கள் நடக்கிறது. தேவ பிள்ளையை மறந்து விடாது. உன் வாழ்க்கை வெற்றியா இருக்கணும்னா, நீ பரிசுத்தமா வாழணும்னு சொன்னா உனக்கு என்ன தெரியுமா வேணும்? அவர் சொல்றாரு, இந்த மாம்சம் பாவத்துக்கு உட்பட்டு இருக்கிற மாம்சம், இயேசு கிறிஸ்துவுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கிற்று, மரணத்திலிருந்து விடுதலையா விடுதலையாக்கிற்று. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்திலிருந்து ஊழியம் செய்கிற உங்களுக்கு எனக்கும் இயேசு கிறிஸ்து கடைசியாய் சொல்லிட்டு பரவாயில்ல தெரியுமா? பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளாம எங்கே போவாங்க? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த நூத்தி இருபது பேர் மேல உட்கார்ந்து இருந்தாங்க. பரிசுத்தாவியானவர் அவர் மேல இறங்கினார். இதுல எத்தனை பேர் பரிசுத்தாவியை பெற்று இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இருங்க, நான் கைத்து சொன்னேன். உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. பரிசுத்தாவியானவர் பண்ணல, நானுக்காக வாழணும்னு நினைக்கிறீங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. சர்ச்சில் வரும்போது தீர்மானம் எடுக்கிறீங்க. ஒரு நாள் நிற்கிறீங்க அந்த தீர்மானத்தில், ரெண்டாவது நாள் நிற்கிறீங்க. பிசாசு ரொம்ப பொறுமைசாலி பாருங்க, ரொம்ப ரொம்ப பொறுமைசாலி.
நம்ம அவசரப்படுற மாதிரி அவன் அவசரப்பட மாட்டான். அவன் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எவ்வளவு கீழே இறங்கணும் அவ்வளவு கீழே இறங்குவான். எவ்வளவு பொறுமையா இருக்கணும் அவ்வளவு பொறுமையா இருப்பான். சரியா? எத்தனை முறை அவன் தோற்றாலும் எத்தனை முறை ஜெயிச்சாலும் அவன் உன்னை விட்டு விலகவே மாட்டான். என்ன பண்ணுவான்? மறுபடியும் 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 மறுபடியுமாக பல விதங்கள்ல பல சோதனை கொண்டு வந்து அவன் அச்சீவ் பண்ற வரைக்கும் உன்னை விட்டு விலகவே மாட்டான். இல்லையா?
Hallelujah.
ஆகிய தேவ பிள்ளைகள், நீ என்ன தெரியுமா பண்ணணும்? பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷை பேசுகிற அளவுக்கு நீ வளர்ந்துடணும். அந்நிய பாஷை என்பது ஒரு மனிதனுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கக்கூடிய வார்த்தை. அந்த அவன் பேசுகிறது ஒருத்தன் அறியாமல் இருக்கிறான். ஆகையால் அவன் மனுஷனிடத்தில் பேசல, தேவனிடத்தில் பேசக்கூடியவனாக இருக்கிறான். ஏன் கொஞ்ச நேரம் கொடுத்தாலும் டக்குன்னு போயிடுகிறான், ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடணும். சரியா? இப்ப கவனிங்க, இந்த வார்த்தை பாருங்க. அந்நிய பாஷை பேசுகிறவன் அவன் பேசுகிறது ஒருத்தருக்கும் விளங்குல புரியல, புரியாம போட விளங்க மாட்டோம். ஆனா யாருக்கு பேசுறான்? தேவனிடத்துல பேசுகிறான். தேவனிடத்துல பேசுகிறான். அவனுக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். இல்லையா? பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். கவனிங்க, பிசாசு அந்நிய பாஷை பேசு. ஒரு குழந்தை பாருங்க, அம்மாவுக்கு ஜெபம் பண்ண போறோம், கால் வரல, இந்து அவங்க ஹிந்து, அவங்க போய் ஜெபம் பண்ண போறோம், டீமா போறோம். அந்த அம்மா அந்நிய பாஷை பேசுறாங்க. என் கூட வந்த ஆளுங்கெல்லாம் பெரிய சந்தோஷம். எனக்கு மாத்திரம் டவுட்டு, இரு பேசுமா அந்நிய பாஷை பேசு. நம்ம ஆளுங்க ஆவியான உடனே மகிழ்ச்சி கொடுத்தாங்க. ஆவியான கரையிட்டா கரையிட்டா கரையிட்டா. நான் நிறுத்துனேன், நிறுத்து பேசுமா, பொல்லாத பிசாசு யாரை ஏமாத்த, நான் யார் தீர்மானிச்சு போறேன்? அந்நிய பாஷை பேச அர்த்த வார்த்தை நான் யார் தீர்மானிக்கிறேன்? நல்லா கவனிங்க. அந்நிய பாஷை பேசும்பொழுது பழக்கத்துல பேசுறது அல்ல, நமக்குள்ள பக்தி விருத்தி உண்டாகிறதா என்பதை நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். அந்நிய பாஷை பேசும்பொழுது ரேமா வார்த்தைகள் நமக்குள்ள விழுகிறது என்பதை அறிய வேண்டும். இன்றைக்கு அந்நிய பாஷை பேசிக்கொண்டே ஊரை வஞ்சிக்கிற ஏமாற்றுகிற எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். சரியா? அந்நிய பாஷை பேசி நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஏமாந்துடக்கூடாது. நமக்கு பக்தி விருத்தி வருதா? நம்மளை அது உருவாக்குறதா? நம்மளை ஊந்த கட்டுகிறதா? நமக்குள்ள இருக்கிற அசுத்தங்களை அது நமக்கு எச்சரித்து காண்பித்து தருகிறதா? ஏதாவது வெளிச்சப்பட்டு காண்பிக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அல்லேலூயா.
உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ஆசீர்வாதம் லிஸ்ட் ரொம்ப கம்மியா இருக்கும், சாபத்து லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கும். பன்னிரெண்டு பதிமூணு வசனம் ஆசீர்வாதத்தை குறிச்சிருக்கும், மீதி வசனம் என்ன இருக்கும்? சாபம். ஆண்டவர் நம்மளை எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க, எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க. சாப லிஸ்ட் ஒரு மனுஷனும் சாபத்திற்குள் ஆகக்கூடாது. அல்லேலூயா. சின்ன காரியமா இருந்தாலும் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியது. ஒரு பெரிய கண்ணாடி இருக்கு பாருங்க, கண்ணாடி முகம் பார்க்கிற கண்ணாடி, வீட்டுல ஒரு கண்ணாடி இருக்கு. ஒரு பக்கம் திருப்புனா முகத்துல இருக்கிற சின்ன சின்ன டாட்டெல்லாம் நல்லா தெரியும், நல்லா பெருசா தெரியும். அடுத்த பக்கம் திரும்பினா அதெல்லாம் தெரியாது. அடுத்த பக்கம் திரும்பினா அது தெரியாது. இந்த சாப லிஸ்ட்டை நம்ம திரும்ப திரும்ப படிக்கணும். எங்கெல்லாம் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கிறோம், எங்கெல்லாம் சிக்கிக்கிட்டு இருக்கிறோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு கட்டளைகள் செய்யக்கூடாத கட்டளைகள், செய்ய வேண்டிய இருநூத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இருக்குது. சரியா? பாடம் சொன்னாங்க இல்லையா? கவனிங்க, செய்யக்கூடாதவர்கள் நிறைய இருக்கு. அந்த தேவனுடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம விழுகைக்கு காரணம் நம்ம ஆண்டவரை இன்னும் அறியல. ஆண்டவரை நம்ம எப்படி அறிந்திருக்கிறோம்? மத ரீதியாக அறிந்திருக்கிறோம், ட்ரெடிஷ்னல் பழக்க வழக்கங்கள் அறிந்திருக்கிறோம். வேத வசனத்தின்படி ஆண்டவர் அறியல. நமக்கு ஒரு துணையை வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் நம்மிடத்துல வரும்போது நம்ம பலனை தருகிறார். எது தெரியுமா பலன்? சத்துருவை வீழ்த்துவதற்கு, சாத்தானை மேற்கொள்வதற்கு, பாவத்தை எதிர்ப்பதற்கு, பாவத்தை புறந்தள்ளுவதற்கு, நம்மை நாம் காப்பாற்றி சாட்சியாக இருப்பதற்கு அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆகிய பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில தோல்வி இருக்கிறது உண்மை. எது வரைக்கும் தெரியுமா? ஆவியானவர் உங்களுக்குள்ள வருகிற வரைக்கும் தோல்வி. இவரை நீங்க பெற்றுக்கொண்டு வச்சீங்க, எதெல்லாம் உங்களுக்கு இன்பமய மயமா இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கசப்பா தெரியும். இருக்கும்போது எதெல்லாம் உங்களுக்கு இன்பமா தெரிஞ்சதோ அதெல்லாம் பர்சனல் உள்ள வந்துட்டாங்கன்னா கசப்பா இருக்கும், கசப்பா இருக்கும். பரிசுத்தாவி உள்ள வந்துட்டாருன்னா உங்களுக்கு எல்லாம் இன்பம் எது மேல நீங்க பற்றற்றவர்களாய் வாழ்வீங்க, பற்றில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. சரியா? ரைட். அடுத்ததாக போடுறது ஜபம். ஜபத்தை வச்சு சொல்லிடுவோம். நான் மூணு பேர் பேசும்போது நமக்கு கடைசியாக கென்னடி.